எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, கான்ட்ரிபியூஷன் பென்ஷன் ஸ்கீம் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் சிபிஎஸ்ஸில் எவ்வளவு தொகை இதுவரை பிடிக்கப்பட்டுள்ளது என்பதை களஞ்சியம் செயலி மூலம் எவ்வாறு கண்டறிவது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் கூகுள் பிளே ஸ்டோரை அழுத்தி அந்த செயலியை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்துல களஞ்சியம் அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்பொழுது களஞ்சியம் செயலி உங்களுக்கு காட்டப்படும். இங்கு நீல கலரில் அப்டேட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அதை அழுத்தி இந்த செயலியை அப்டேட் பண்ணிக்கோங்க. இப்போ களஞ்சியம் செயலியானது அப்டேட் ஆகிடுச்சு. இப்போ இந்த செயலியை நீங்கள் இங்கேயே ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பின்புறம் வந்துருங்க. இப்போ இங்கு களஞ்சியம் செயலியை அழுத்தி களஞ்சியம் செயலியை திறந்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் களஞ்சியம் செயலிக்குரிய நான்கு இலக்க பின் நம்பரை பதிவு செஞ்சுக்கங்க. இங்கு ஐந்தாவதாக பிஎஃப் சிபிஎஸ் அப்படின்ற ஒரு பக்கம் உங்களுக்கு காட்டப்படும். அதை அழுத்தி அந்த பக்கத்தை திறந்து கொள்ளுங்கள். இதில் cps balance அப்படின்ற ஒரு குறியீடு காட்டப்படும். அதை அழுத்தி அந்த பக்கத்தை திறந்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு இருக்கும். நம்மளுடைய மாத வருமானத்தில் இதுவரை பிடிக்கப்பட்ட மொத்த சிபிஎஸ் தொகை இங்கே உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கு அடுத்தது இரண்டாவதாக எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷன் அப்படின்பது நம்மளுடைய அரசானது நம்மளுக்கு சிபிஎஸ் வழியாக கொடுக்கப்பட்ட தொகை, அது வந்து உங்களுக்கு எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷனில் கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ இந்த ரெண்டு தொகையும் ஒரே மாதிரி இருக்கும். அதாவது எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷனும் எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷனும் ரெண்டும் ஒரே தொகையாக காட்டப்படும். அடுத்து மூன்றாவதாக எம்ப்ளாயி இன்ட்ரெஸ்ட், அதாவது நம்மளுடைய மாத வருமானத்தில் பிடிக்கப்பட்ட சிபிஎஸ் தொகைக்கு இன்ட்ரெஸ்ட்டு உங்களுக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து நான்காவதாக எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷன். இப்போ தமிழக அரசானது நம்மளுடைய மாத வருமானத்துக்கு பிடிக்கப்பட்ட சிபிஎஸ் தொகைக்கு ஏற்றவாறு தமிழக அரசு கொடுக்கப்பட்டுள்ள சிபிஎஸ் தொகையோடைய எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷன் இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த எம்ப்ளாயி இன்ட்ரெஸ்ட்டும் எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷனும் ஒரே தொகையாக காட்டப்படும். அடுத்து டோட்டல் அமௌண்ட்டு, அதாவது employee contribution, employer contribution, employee interest, employer contribution, இந்த நான்கு தொகைகளோட கூடுதலானது டோட்டல் அமௌண்ட் அப்படின்ற பகுதியில் காட்டப்படும். இந்த மொத்த தொகையானது நிதியாண்டு மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி இந்த மொத்த தொகை உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மொத்த தொகை தான் நம்முடைய சிபிஎஸ்ஸில் உள்ள மீதி தொகை ஆகும். நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல பங்கீட்டு ஓய்வூதிய திட்டத்தில் உள்ள மீதி தொகையை களஞ்சியம் செயலி வாயிலாக அறிந்து கொள்ளுங்கள். அதுபோல இந்த தொகையில் ஏதேனும் மாற்றம் இருந்தால் சம்பளம் வழங்கும் அலுவலகத்தின் மூலமாக இந்த தொகையை திருத்திக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.